இப்போதைக்கு அதிமுக நேரடியாக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு எப்போதைக்கு மறைமுகமாக மறைமுகம்னு சொல்லிட்டு திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு அவர்களே பேசியது இருக்கு முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவருடைய காசு நாணயம் வெளியிட்ட ராஜ்நாத் சிங் வந்து வெளியிட்ட போது அம்மா ஜெயலலிதாவுக்கு காசு வெளியிடும் போது அவங்க வரலை கூட்டணி கூட வரலை பெருமையா சொன்னாங்க உங்களுக்கு கூட்டணி வச்சு கூட உங்க தலைவி காசை வெளியிட வரவில்லை ஆனால் கூட்டணி இல்லாத போது எங்களுக்கு வந்திருக்கிறார்கள் அப்படி என்றால் உண்மையிலே கூட்டணியார் சொல்லுங்க உண்மையிலே கூட்டணியார் ஐயா கருணாநிதி ஒரு நினைவிடத்தில் போய் கும்பிட்டு அப்படிலாம் வந்தது அப்படிலாம் வந்தது யார் மூணு முறை நிதி ஆய்வு கூடத்துக்கு போக மாட்டேன்னு சொன்ன ஐயா நிமிந்து நின்ன தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஒரே ஒரு ஈடி வரும்போது ஓடி வார மோடினு போய் நின்னது சும்மா ரெண்டு கட்சியும் நடிக்குங்க ரெண்டு கட்சியும் நடிக்க நான் சொல்றேங்க பிரபாகர மகன் சொல்றேங்க நான் சொல்றேன் என் மூதாதைகளினுடைய மூச்சு காற்றை சுவாசிக்கிற மகன் சொல்றேன் நான் வரை பிஜேபி வளராது வெல்லாது வேற ஏதாவது யார்ட்டையா சொல்ல சொல்லுங்க அப்படி சிங்காதி சிங்கமா ஒரு மகன் சொன்னும்ல என் கோட் பிஜேபி காங்கிரசின் கோட்பாடு என் நிலத்துக்கு எங்க பொருந்தது தம்பி எங்க பொருந்தது சொல்லுங்க அப்புறம் எனக்கு தேவைப்படுது சொல்லுங்க தம்பி என் மொழிக்கு பேசுமா என் இனத்துக்கு பேசுமா என் கலைக்கு பேசுமா என் பண்பாட்டுக்கு பேசுமா என் வாழ்க்கை பற்றி எதை பற்றி ஒரு கட்சி எதுக்கு தம்பி அப்ப திமுக என்ன சொல்லிருக்கணும் அதிகாரத்தில் என்ன சொல்லணும் பாரதிய ஜனதாவின் தேவை ஏற்படாது நான் அப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் நாங்கள் இருக்கிற வரை பிஜேபி வராதுன்னு தானே சொல்லணும் தம்பி ஒரு வீட்டுக்கு வாயில் காவலன் எதுக்கு போடுறீங்க வாட்ச்மேன் எதுக்கு போடுறீங்க திருடம் வருவதற்கு முன்பு தடுத்து பிடிக்க திருடம் வந்து திருடிக்கு ஓடும்போது விரட்டி பிடிக்க இல்ல நீ விரட்டி பிடிக்கிறம்னு கூட சொல்லல வந்துருவான் கதவை பூட்டிக்க சன்னலை பூட்டிக்க நல்லா ஒரு பூட்டுக்கு ரெண்டு பூட்டு போட்டுக்க வந்துருவான் திருட வந்துருவான் அப்புறம் புடுங்கறதுக்கா நீ வாசல்ல நிக்கிற வாட்ச்மேனா இவ்வளவு பெரிய அதிகாரத்தை வச்சுட்டு வரமாட்டாண்டா நான் விட மாட்டேன்டா அப்படிதான சொல்லணும் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க வந்துடும் பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் என்ன குடுகுடுப்புக்கார மாதிரி அடிச்சு சுத்தி திரிஞ்சா இப்படி அதுல இன்னொரு குடும்பம் நான் தெரியுமில்ல சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும் டே என் வீட்டுல சுவிச்ச போட்டா என் வீட்டுல தான் லைட் எரிக்கும் பைத்திய கரப்பட பி எனக்கு போட்டா நான் தான்டா வருவேன் பிஜேபி டிவி வரும் பிஜேபி பி டீம் பிஜேபி பி டீம் பிஜேபி பி டீம் நான் பி டீம்னா ஏ டீம் ஒரு

வீடு தேடி அரசு ரோடு தேடி மக்கள் எதுக்கு போராட வீடு தேடி அரசு போய் தட்டும் உலகத்தில் இப்படி ஒரு அதிகாரத்தை பாத்திருக்கீங்களா மூணு ஆட்சி பணி மூணு கலெக்டர் அஞ்சு கலெக்டர்ஸ் வேலை செய்யறான் கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்க நடத்த உங்க ஓடிபி கொடுங்க ஆயிரம் ரூபாய் போட்டு விடுறோம் நாலரை வருஷம் கழிச்சு ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து முறையா சேர்தானுங்க இவன் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க வந்து மக்கள்கிட்ட வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை ஒரே பிரச்சனை நீங்க தாங்க நீங்க போயிருங்க ஒரு பிரச்சனை இல்ல நாட்டு கோடுமே அப்ப முதல்ல இருந்திருக்குல்ல அதுக்கு வழக்க போட்டு நிறுத்துறது யாரு நாங்க தான் போய் போராடி நிறுத்த வேண்டியிருக்கு இதை மற்ற கட்சிகள் கேட்கணும்ல உங்களை போல ஊடகவியலாளர்கள் வந்து யோ என்னையா வேலை பண்ணிட்டு இருக்காங்க கேட்கணும்ல ஒரு அரசு தன் அதிகாரத்தை அரசின் பணத்தை செலவழிக்குது அவங்க அவங்க தலைவர்களுக்கெல்லாம் அரசு செலவுல செல எங்க முன்னோர்களுக்கு நாங்க சொந்த காசுல செலவச்சுக்கணும் உங்களுக்கு போகாத வரை இருங்க மகிழ்ச்சியா இருந்த நீங்க வந்து சிக்கன சீமான்னு மொத்த கேள்வி என்கிட்ட கேட்க கூடாது நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க யார்ட்ட காவல்துறையு யார்கிட்ட அதிகாரி கேட்கணும் ஒரு நாடு வந்து இந்த மாதிரி செயல்கள் இப்போ அதிக அடுத்துன்னா இந்த சமூகம் குற்ற சமூகமாக மாறிக்கொண்டிருக்கு அப்படிங்கறது பொருள் நம்ம புரிஞ்சுக்கணும் தம்பி மருத்துவ படிப்புக்கு மரியாதை இருக்கு அப்படின்னா அங்கே நோயாளிகள் அதிகம் காவல்துறை வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் கூட்டம் அதிகமாக இருக்கு சிறையில் கூட்டம் அதிகமாக இருக்கு அப்படின்னா அந்த சமூகம் குற்ற வளருதுன்னு அர்த்தம் எந்த நாட்டில் வேளாண் குடிமக்கள் உழவர் குடிகள் நெசவு குடிகள் ஆசிரிய பெருமக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த சமூகம் தான் வாழும் வளரும் அறிவார்ந்த சமூகமா உழவன் உயிர் கொடுக்கிறான் உயிர் உணவை கொடுக்கிறான் நெசவாளன் மானத்தை மறைக்கிற உடையை கொடுக்கிறான் உணவை கொடுக்கிறான் ஒருத்தன் உடையை கொடுக்கிறான் இது ரெண்டும் தான் மக்களுக்கு உயிரானது இது ரெண்டையும் செய்கிறவன் தொழிலாளி அல்ல தெய்வம் அதுக்கப்புறம் அறிவை வளர்க்கிற ஆசிரிய பெருமக்கள் அவன் தெய்வம் இந்த மூன்று தெய்வங்களும் போற்றப்படுகிற நாடு தான் உலகத்தின் தலை சிறந்த நாடா மருத்துவர்கள் வர வேண்டாம் என்பதில்லை மருத்துவர்கள் தேவைப்படாத நோயற்ற சமூகத்தை உருவாக்குவதுதான் சிறந்த நிர்வாகம் ஆட்சி முறை அப்ப என்ன செய்யணும் எங்க அப்பா வர சொன்ன மாதிரி நஞ்சில்லா உணவு அதுவே நம் கனவுன்னு சொல்லணும் நீங்க நாடையே ஒரு போதை குடாரமா கூடாரமா மாத்திட்டு தெருவுக்கு தெருவு டாஸ்மாக திறந்து வச்சு கோயில்கள் வழிபாட்டு தலங்கள் பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் எல்லா இடத்துலையும் கஞ்சா சாக்லேட் விக்கிதா இல்லையா பள்ளிக்கூட அப்புறம் எல்லா இடத்துலையும் நிறைந்த போதையில் வச்சுக்கிட்டு பத்து வயசு பிள்ளையை கெடுத்து விட்டான் ஐம்பது வயசு கலவையை கெடுத்து விட்டான் இங்க கொண்ணு விட்டான் இங்க குத்தி விட்டான்னா அப்புறம் நடக்கம் என்ன பண்ணும் ஆட்சி அப்படி இருக்குது ஒரு ஆட்சி சரியில்லை என்றால் அந்த ஆட்சியாளனின் குற்றம் இல்லை அந்த ஆட்சியாளனை அரியணையில் அமர்த்திய மக்களின் குற்றம் தான் இப்ப யார் குற்றவாளி நீங்களும் நானும் தான் குற்றவாளி நடவடிக்கை எடுக்கலையே கேட்கறீங்கல்ல அடுத்த முறை என்ன பண்ணுவீங்க நந்த அரசு நடவடிக்கை எடுக்கல அவருக்கே தான் ஓட்ட போடுவீங்க கிட்னி திருடுறாரு கிட்னியை மட்டுமா திருடுறான் மட்டுமா திருடப்படுது

கட்சி அதுதான் ஐயா சொல்றாரு இல்லை இன்னும் எட்டு மாசம் இருக்குன்ட்டு என்ன எட்டு மாதங்கள் இருந்து அடுத்த கட்சியின் நிலைப்பாட்டை நான் பேச முடியாது எங்க நிலைப்பாட்டை வந்து என்னமோ இன்னைக்கு தான் நான் கட்சி ஆரம்பிச்சு பேசுற மாதிரி தெரியுங்க பதினெட்டு ஆண்டுகளா சொல்லிக்கிட்டே வரேன் பதினஞ்சு ஆண்டுகள் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன் கொஞ்சம் பொறுங்க

நான் தமிழர் கட்சியில் மாற்றம் கட்சியில மாத்திர நல்லா இருக்க நல்லா இருக்கேன் தமிழ்நாட்டில பெரிய கூட்டணி என் கூட்டணி தான் எட்டு மாசம் பொறுத்துருங்க மாநாட்டில் அறிவிக்கிறேன் இப்ப இப்ப அவசரப்படு ஆட்சியில கூட்டணி குறித்தான் எப்படியாவது முதல்ல நானும் தம்பி விஜயையும் சேர்ந்து போட்டிடுற மாதிரி இருந்த உடனே ஊடகவியலாளர்கள் முதல்ல கேட்பாங்க தனிச்சு தனிச்சு எத்தனை நாளைக்கு நீங்க போட்டிடுவீங்க ஒரு கூட்டணி இல்லாம உங்கள ஒரு பத்து எம்எல்ஏ எம்பி எல்லாம் வர வேணாமா நீங்க அப்படி அவங்க உங்க தொண்டர்கள்லாம் சோர்ந்தடைஞ்சிட மாட்டார்களா அப்படின்னு சேர்ந்து போட்டிடுவாங்களூன்னு வரும்போது தனிச்சு நிக்கிறதானே உங்க பலம் நீங்க கூட்டணி அப்படிங்கிறது என்னெந்த கழுதையை சொல்லுவான் முன்னாடி வந்தா கடிக்குது பின்னாடி போனா உதையுது இப்ப என்னதான் பண்றது அப்படின்னு கொஞ்சம் பொறுமை இவ்வளவு நேரம் பேசினேன் அதை பத்தி கேட்காம இவ்வளவு கருத்துக்களை சொன்னேன் அதையெல்லாம் சொல்லாம கூட்டணி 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 உங்களுக்கு என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க நாட்டுக்கு மக்களுக்கு நான் தான் வேட்பாளர் எந்த கட்சியாவது போட்டிருக்க எந்த கட்சியா போட்டிருக்க நூத்தி ஐம்பது வேட்பாளர் களத்தில் வேலை இந்த இந்த விழுப்புரத்துல விழுப்புரத்துல போட்டிடுறான் என் தங்கச்சி வேலை செய்யறான் புதுச்சேரியில புதுச்சேரியில அவளுக்கு வேலை அந்த வேலையை விட்டுட்டு இங்க வந்து சொந்தமா ஒரு தனி மருத்துவமனை வச்சு இங்க வேலை வந்திருக்கிறத போட்டியிடத்தான் அப்ப கர்ப்பமா இருக்கா கை குழந்தையோட தூக்கிட்டு வேலை வா பாருங்க ஏனா நாங்க இங்க பாருங்க சாதாரண ஆத்தாலபனுக்கு பிறந்தவன் இல்ல பிரபாகர் என்ற பெரும் மரவனுக்கு பிறந்த பிள்ளைங்க எங்க இல்ல தனிச்சி தனிச்சினா தனிச்சினா நான் அடர்ந்த காட்டுக்குள்ள போய் போராட போறேன் எட்டு கோடி எட்டு கோடி மக்களுக்கடைய எட்டு கோடி மக்களுக்காக போடிடு நீங்க நீ தனிச்சு தனிச்சினா அந்த மாதிரியே போயிட்டு பிச்சிட்டீங்க யாரும் இல்ல அந்த அநாதை மாரியே என்ன சொல்றوا உங்களுக்காக தான் நான் போட்டியிடுறேன் அதை விட்டு விட்டு நீங்க தனிச்சு போட்டு மரங்களுக்கு மாநாடு மலைகளின் மாநாடு தண்ணீரின் கண்ணீர்னு தண்ணீருக்கு மாநாடு தண்ணீர் பேசும் பாருங்க உங்ககிட்ட தண்ணீர் பேசும் பாருங்க என்னதாண்டான்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கவிப்பாரர் சையா வைரமுற மாதிரி இந்த தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவா கிடைக்கிறதுனால உங்களுக்கு மதிப்பு தெரியல இல்லையா காலுக்கு கீழே மிதிபடுறதுனால பூமியின் மதிப்பு உங்களுக்கு தெரியல இருங்க இருங்க ஒரு நாள் அவன் திறாரில் ஐயா கவி காப்பத்தில் இருக்குமான் சுமந்த தாய் பத்து மாதம் தான் வயிற்றுல சுமந்தா நம்மள இறந்த பிறகு பெற்ற தாய்க்கே நான் பிணந்தான் ஆனால் எல்லாரும் நிராகரிக்கப்பட்ட பிறகு இவன் என் பிள்ளையினும் மறுபடி வயிற்றுல இந்த பூமி தாய் தான் தாங்கிக்கிறான் பெற்ற தாயை விட மேலானவள் பூமி தாய் தான் அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த தேர்தலில் விவசாய சின்னத்துக்கு ஓட்ட போட்டு அது ஒன்று சின்ன மயக்கம் தான் சொல்கிறாங்க கேட்டேன் ரெண்டு நாள் ஓய்வு அவர் முத நாள் வந்து ஐயா மூக்காமுத்தவர்கள் மரணிச்சிருந்தார் ரெண்டு நாள் உறக்கம் இல்லாமல் முடிச்சிருந்துருப்பார் அதனால அவர் சோறு வர்றதானே அது ஒன்றும் இல்லை அவர் பெற்று வருவார் வரணும் வாழ்த்துக்கள் வாழ்த்துறேன் என்னுடைய ஆட்சி கூட்டணி ஆட்சியா மக்களோடு மக்களோடு மக்களுக்காக அருணாச்சலர் போட்டா கூட அருணாச்சலம் கொஞ்சம் பொருங்க ஆந்திராவில் ஒரு மாவட்டமா மாறிக்கிட்டு இருக்கு அதை தடுக்கிறதுக்கு தான் நான் இப்ப வேலை